வணக்கம் மக்களே, இந்த வீடியோ பதிவில் புதன் நீசமாக்குறதுனால மகர ராசிக்கு என்னென்னலாம் பலன்கள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். சரியா? புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 6 மற்றும் 9ஆம் அதிபதி. இப்போ உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல, அதாவது மீன ராசியில் பெயர்ச்சியாகி நீசமாகறாரு. இது எப்போ நடக்குதுன்னா பிப்ரவரி 26ஆம் தேதி மாசி 14ஆம் தேதி வந்து நடக்குதுங்க. அன்னைக்கு சிவன் ராத்திரியும் கூட. அன்னைக்கு தான் புதன் வந்து நீசமாகறாரு மீன ராசியில். இதுவரையுமே உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவானோட இணைந்து குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குங்க. ஏன்னா 6ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல, அதுவும் சனி பகவானோட இணைகிறது நல்ல விஷயமே கிடையாதுங்க. கண்டிப்பாக குடும்பத்தில் சில சில பிரச்சனைகள், குடும்ப உறுப்பினரால் உங்களுக்கு பிரச்சனைகள், சண்டைகள், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இல்லாத சூழல், நிம்மதி இல்லாத சூழல் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்குங்க. அதுவும் அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் எதையுமே ஏற்படுத்தியிருக்க மாட்டீங்க. நீங்கள் அந்த பிரச்சனையை எல்லாமே ஆரம்பிச்சிருக்க மாட்டீங்க. ஆனால் உங்கள் கூட இருக்கிறவங்க சில பேர் வம்படியாக அந்த பிரச்சனைக்குள்ளே உங்களை இழுத்துருப்பாங்கங்க. இந்த மாதிரியான வீண் பிரச்சனைகள் எல்லாமே, தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அதாவது குடும்பத்தில் கண்டிப்பாக தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அது மாதிரி சில பேர்த்துக்கு தேவையில்லாமல் பேசுனதுனால தேவையில்லாத சண்டைகள் குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கலாம். இல்லை நீங்கள் கரெக்டாக தான் பேசியிருப்பீங்க. நீங்கள் பேசுகிறது சில பேர்த்துக்கு, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற சில பேர்த்துக்கு பிடிக்காமல் அதை வச்சு பெரிய பிரச்சனையை உண்டுபடுத்திருக்கலாங்க. சரிங்க, இந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ வருகின்ற நாட்களில் சரியாக போகுதுங்க. ஏன்னா அப்படிப்பட்ட புதன் உங்களுக்கு பிரச்சனை கொடுப்பாருங்க. உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறதும் புதன் பகவான் தான். அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரக்கூடிய வழிகளை காட்டுறதும் அந்த புதன் பகவான் தான். அந்த அப்படிப்பட்ட புதன் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல மறைகிறதுனால அந்த பிரச்சனைகள், குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். அந்த பிரச்சனையில இருந்து நீங்கள் படிப்படியாக விலகுவீங்க. சரியா? அதனால் ஏற்பட்ட மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் இது எல்லாமே சரியாக போகுதுங்க. ஏன்னா புதன் பகவான் வலு இழக்கிறாருங்க. நீசம்ங்கிறது வலு இழக்கிறது அப்படின்ற அர்த்தம் தாங்க. எப்போ எப்போல்லாம் ஒரு கிரகம் நீசமாகுதோ அதோட பலன்கள் எல்லாமே குறையும். அதோட கெட்ட பலன்கள் எல்லாமே வடிகட்டப்படும், குறையுங்க. அதனால் இந்த மாதிரியான தேவையில்லாத பிரச்சனைகள், வம்பு வழக்கு இது எல்லாமே புதன் நீசமாகிறதுனால உங்களுக்கு படிப்படியாக சரியாக போகுது. அதுவும் உங்கள் ராசிக்கு வேறு 3ஆம் இடத்துல மறைகிறாருங்க. அதனால் கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளி வரக்கூடிய வாய்ப்புகள் வருகின்ற நாட்களில் ஏற்படும். மேலும் புதன் பகவான் நீசமாகி உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தையே தொடர்பு கொள்றதுனால தந்தை மூலியமாக ஏதாவது பிரச்சனை வருங்க. ஒன்று உங்கள் அப்பா கிட்டே நீங்கள் சண்டை போடுவீங்க, இல்லை அப்பா உங்ககிட்ட சண்டை போடுவாங்க. இந்த மாதிரி தந்தை மகன் உறவு வந்து ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி அப்பாவுக்கு ஏதாவது உடல்நலக்குறைவு வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது மருத்துவ செலவு ஆகுறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் 3ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் இருக்காருங்க. சுக்கிரன் பகவான் உங்கள் ராசிக்கு 5 மற்றும் 10ஆம் அதிபதி. அவர் உச்சமாகி மீன ராசியில் இருக்கிறாரு. இப்போ புதனோட சேர்றதுனால குழந்தைகள் வழியில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுங்க. குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்காம ஏதாவது முடிவுகள் எடுத்து அதனால் கஷ்டப்படக்கூடிய சூழல்கள்லாம் ஏற்படுங்க. அதனால் நீங்கள் குழந்தைகள் விஷயத்தில் எப்பயுமே கவனமாக இருக்கணும். அதாவது வருகின்ற நாட்களில் நீங்கள் குழந்தைகள் விஷயத்தில் ரொம்பவுமே கவனமாக இருக்கணுங்க. அவங்களால நீங்கள் ஏதாவது பிரச்சனைகள், வம்பு வழக்கு ஏதாவது இந்த மாதிரி சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே அவசியம். அதுவும் பெண் குழந்தைகள் வச்சுருக்கிறவங்க ரொம்பவுமே கவனமாக இருக்கணுங்க. கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கோங்க பெண் குழந்தைகளை. ஏன்னா அவங்களால ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது வருகின்ற நாட்களில். மேலும் உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு, தொழில் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு 10 நாள், அதாவது 26 பிப்ரவரி 26 மார்ச் 4ஆம் தேதி வரையுமே நல்லா இருக்காதுங்க. தொழிலில் ஏதாவது பிரச்சனைகள், ஏதாவது நீங்கள் எதிர்பார்த்த அளவு தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்காதுங்க. ஆனால் அடுத்த 10 நாள், அதாவது மார்ச் 4ஆம் தேதிக்கு மேலே வந்து நல்லா இருக்குங்க. மார்ச் 4ஆம் தேதியில இருந்து 17ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு உத்தியோக ரீதியாக ஒரு முன்னேற்றம், சிறு சிறு முன்னேற்றங்கள், நீங்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கண்டிப்பாக வந்து நடக்குங்க. ஏன்னா புதன் பகவான் ஒரு 20 நாட்கள் வரையுமே நீசமாகத்தான் இருக்கார். நீசமாகி அவர் வந்து நீச பங்கத்தை அடைகிறது வந்து மார்ச் 4ஆம் தேதிக்கு மேலே தான். மார்ச் 4ஆம் தேதிக்கு மேலே நீச பங்கம் ஆகிறதுனால அவர் ஒரு நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. ஏன்னா அவர் வந்து வலு இழந்து திரும்பியுமே அந்த இழந்த வலுவை வந்து பெறாரு. அதான் வந்து நீசபங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஆகிறதுனால 6 மற்றும் 9ஆம் அதிபதி, சரியா? அதாவது உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு நிலைமை ஏற்படுங்க, ஒரு முன்னேற்றம் ஏற்படும், சம்பள உயர்வு ஏற்படும், சரியா? தொழில் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து நல்லா இருக்குங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்லா இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த அளவு ஒரு தொழிலில் ஒரு வளர்ச்சி ஏற்படும். அதாவது தொழிலை நீங்கள் வந்து விருத்தி செய்கிறது மூலியமாக உங்களுக்கு வந்து லாபம் கிடைக்குங்க. விருத்தி நான் அடுத்தடுத்த லெவலுக்கு பிஸ்னஸை கொண்டு போகிறது, புதுசு புதுசாக ஏதாவது டெக்னாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, பிஸ்னஸ் அப்டேட் பண்ணுறது, இந்த மாதிரியான தொழில் சார்ந்து நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணிங்கன்னா, தொழிலை டெவலப் பண்ணணும்னு முயற்சி பண்ணிங்கனாலுமே அது சக்ஸஸ்ஃபுல்லாக அமையுங்க கண்டிப்பாக. ஏன்னா ராகு வந்து ராகுவோட சேர்ந்து தான் இருக்கார். சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு 10ஆம் அதிபதி. அவர் வந்து ராகுவோட சேர்ந்து இருக்கிறது எப்படின்னா தொழிலை பிரம்மாண்டப்படுத்தி காட்டுவாருங்க. ஏன்னா ராகு வந்து பிரம்மாண்டப்படுத்தி காட்டுற கிரகம். அவர் இப்போ சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறதுனால தொழிலை ஒரு பிரம்மாண்டம் ஒரு கிடைக்குங்க. அதனால் தொழில் ரீதியாக நீங்கள் 4 பேர்த்துக்கு தெரியப்படுவீங்க. முக்கியமாக கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டங்க. அது மாதிரி சீரியல் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, சீரியல் ஆர்டிஸ்ட்டாக இருக்கிறவங்க, கலைத்துறை சினிமா துறையில் வேலை பார்க்குறவங்க, டேரக்டரு, எடிட்டரு, மியூசிக் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, மியூசிக் டைரக்டரு, பாடுறவங்க, சிங்கர், இவங்க எல்லாத்துக்குமே வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. மிக சிறந்த வாய்ப்புகள் உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் பெரிய பெரிய வாய்ப்புகள் உங்களுக்கு வருங்க. அந்த வாய்ப்புகளை நீங்கள் யூஸ் பண்ணுறது மூலியமாக உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத முன்னேற்றமும் வளர்ச்சிகளுமே ஏற்படுங்க.
அது மாதிரி சினிமா துறையில் வரணும்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, அதாவது நான் வந்து நடிகை ஆகணும், ஆக்டர் ஆகணும், ஆக்ட்ரஸ் ஆகணும் அப்படின்னு சினிமா துறையில் பிரபலமாகணும்னு முயற்சி பண்ணுறவங்களுக்குமே வருகின்ற நாட்களில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. அந்த வாய்ப்புகளை நீங்கள் வந்து புத்திசாலித்தனமாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த வாய்ப்புகள்னால நீங்கள் வந்து பிரபலமாகிறதுக்கு, சினிமா துறையில் பிரபலமாகிறதுக்கும் சோஷியல் மீடியாவில் பிரபலமாகிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. மேலும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரியனும் சனி பகவானும் இணைஞ்சிருக்காருங்க. சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் அதிபதி. சரியா? இப்போ உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்காருங்க. 8ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறது சரியில்லாத ஒரு நிலைமை தான். குடும்பத்தில் ஒரு பிரச்சனைகள் அப்படின்றது தொடர்ந்து கொண்டே தாங்க இருக்கும். மார்ச் மாதத்துக்கு மேலே தான் அந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். சரியா? அது வரையுமே இந்த பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா சூரியன் சனி இணைகிறது ஒரு சரியில்லாத ஒரு நிலைமை தான். சூரியனும் சனி பகவானோட பாதிக்கப்படுறாரு, சனி பகவானும் சூரியனால் பாதிக்கப்படுறாரு. சரியா? அதனால் குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே மார்ச் மாதத்துக்கு மேலே படிப்படியாக சரியாகும். அது மாதிரி தனவரவு, அதாவது வீட்டில் காசு பணம் எதுவுமே தங்க மாட்டேங்குது, வேலை பார்த்து வாங்குகிற பணம் எல்லாமே வாய்க்கும் கைக்குமே சரியாக போகுதுங்க, எதுவுமே சேமிக்க முடியலை அப்படின்ற ஒரு சூழல் கண்டிப்பாக இருந்திருக்குங்க. அந்த மாதிரியான சூழல் எல்லாமே மார்ச் மாதத்துக்கு மேலே தான் சரியாகுங்க. ஏன்னா இந்த சூரியன் சனி சேர்ந்து 2ஆம் இடத்துல இருக்கிறதுங்கிறது தனஸ்தானம்ங்க. 2ஆம் இடம் வந்து தனஸ்தானம். ஒருவனுக்கு வருமானம், தொழில் செஞ்சு கிடைக்கிற வருமானம், உத்தியோகம் செஞ்சு வரக்கூடிய சம்பளம், இந்த மாதிரி எல்லா பொருளாதார நிதி சார்ந்த பொருள், பணம் எல்லாமே, தங்கம், எந்த சொத்துக்கள் எல்லாமே வந்து 2ஆம் இடத்தை தான் குறிக்கும். அப்படி 2ஆம் இடத்துல சூரியன் சனி சேர்ந்து இருக்கிறது நல்ல விஷயமாகவே பார்க்கப்படலைங்க. கண்டிப்பாக ஒரு நிதி சார்ந்த பிரச்சனை கண்டிப்பாக வந்திருக்குங்க. பணம் வந்து இல்லாமல் பணத்தட்டுப்பாடாகி தேவைக்கு மீறி நீங்கள் கடன் வாங்குகிற நிலமை கூட சில பேர்த்துக்கு ஏற்பட்டிருக்கலாம். அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக மார்ச் 15க்கு மேலே பரிபூர்ணமாக நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரக்கூடிய சூழல் கண்டிப்பாக ஏற்படுங்க. சரிங்களா? அது வரையும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். மேலும் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் வந்து தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் போய் 6ஆம் அதிபதி உட்கார்றது ஒரு நல்ல விஷயமாகவே பார்க்கப்படலைங்க. ஏன்னா நீங்கள் ஏதாவது ஒரு நான் புதுசாக ஒரு முயற்சி பண்ண போகிறேன், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன், வாழ்க்கையில் ஒரு விஷயத்துக்காக நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன், ஒரு முயற்சி பண்ண போகிறேன் அப்படின்ற பெரிய முயற்சி எதுவுமே நீங்கள் வருகின்ற நாட்களில் எடுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் அதை தைரியமாக அதை செஞ்சு நான் எப்படியாவது முன்னுக்கு வரணும் அப்படின்னு ஒரு விஷயம் செஞ்சு நீங்கள் அதனால நஷ்டப்படக்கூடிய சூழல்கள்லாம் ஏற்படுங்க. உங்களுக்கு பணம் விரயமாகும். அது மூலியமாக நீங்கள் மன கஷ்டப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் தேவையில்லாத பெரிய முயற்சிகள், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே நீங்கள் வந்து வருகின்ற நாட்களில் மார்ச் மாதம் 15 வரையுமே நீங்கள் எதுவுமே எடுக்க வேணாம். அந்த மார்ச் 15க்கு மேலே நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ஜோதிடரை வந்து கேட்டுக்கோங்க. உங்களோட சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை க்ராஸ் செக் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் பெரிய முயற்சிகளை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம். சரிங்க, இவ்வளோ தான் பலன். புதன் நீசமாகிறதுனால உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க.
சரி, அடுத்தடுத்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும்போது நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் அதுக்கான பலன்களை நம்ம வந்து பார்ப்போம். எனவே அனைவரும் அனைத்து வளமும் செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட சேனலை, ஆன்மீக பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.